ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thatta payaru suraikai kulambu தான் பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு டம்ளர் தட்டைப்பயிறு மொதல் நாள் நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் விட்டு 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். 200 கிராம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது நான் சீரகத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதோட 5 தக்காளி பழம் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சீரகம் இருந்தால் சீரகம் சேர்த்திக்கோங்க. நான் சீரகத்தை பொடி பண்ணி வச்சுருக்கிறனால சீரகத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும், வெங்காயம் தக்காளி. அதுக்குள்ளே சுரக்காவை நம்ம கட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ வதங்கி வந்ததை ஆறுனதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் இதோடு சேர்த்தி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் வச்சு நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். நல்லா சூடான உடனே தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 3 டீஸ்பூன் வர அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் சூடான உடனே தாளிப்புக்கு கடுகு உளுந்து பருப்பு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் தாளிப்புக்கு, அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்திக்கோங்க. நம்ம பெரிய வெங்காயமும் சேர்த்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எது இருக்குதோ அதை சேர்த்திக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன் தாளிப்புக்கு. வெங்காயத்தோடையே நம்ம என்ன பண்ண போகிறோம், சுரக்காயை இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்திக்கிறேன். வெங்காயம் வதங்கும் போதே சுரக்காவும் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும். இதோட 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், சுரக்காய்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நான் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணலை, சுரக்காய்க்கு தகுந்த மாதிரி தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே ஒரு பெரிய சைஸு நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சுக்கலாம். இதோட 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நான் காரம் கம்மியாக தான் ஆட் பண்ணுவேன். நீங்கள் வேணும் அப்படின்னா 1 டீஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள், அதாவது சாம்பார் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், சுரக்காயில் எல்லாமே வந்து கலந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இதோட தண்ணி கலந்து மிக்சி ஜாரில் தண்ணி கலந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா திருப்பி விடுங்க. இதோட பச்சை வாசம்லாம் போய் வரட்டும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. உங்களுக்கு இதோட ராஸ்மெல் எல்லாமே, அதாவது மசாலா பொடியெல்லாம் சேர்த்தணும் இல்லையா, அதோட பச்சை வாசம்லாம் போய் வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே புளி கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொதி வந்தோடனே நம்ம புளி கரைசலும் ஆட் பண்ணிக்கலாம். புளி நல்லா கரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ ஒரு 10 நிமிஷம் இது நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா தட்டைப்பயிரும் வெந்து வந்துருச்சு. நான் தட்டைப்பயிரில் எதுவுமே சேர்த்தலை, கொஞ்சமாக தண்ணி விட்டு 5 விசில் விட்டு எடுத்திருக்கேன். இந்தளவுக்கு நல்லா வெந்துடணும். இந்த தண்ணியோடு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்த உடனே நம்ம இதில் தட்டைப்பயிரை நம்ம சேர்த்த போகிறோம். குழம்பு ரெடியானதுக்கப்புறம் தான் நம்ம தட்டைப்பயிர் சேர்த்தணும். சுரக்காலாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்ச தட்டைப்பயிரை இதோட சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு ஃபைனலாக ரெடி ஆயிருச்சு. சூப்பரான thatta payaru suraikai kulambu ரெடி ஆயிருச்சு. குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக வெந்தயமும் சீரகமும் பவுட்ரு பண்ணி வச்சு ஒரே ஒரு பிஞ்சு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க.
நான் எப்பயுமே புளிக்குழம்பு வச்சேன் அப்படின்னா, பருப்பு குழம்பு,
புளிக்குழம்பு இதெல்லாம் வச்சோம் அப்படின்னா சீரகமும் வெந்தயமும் சம அளவு எடுத்து ரெண்டும் ஃப்ரை பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு பிஞ்ச் மட்டும் நல்லா குழம்பு ரெடியானதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் போட்டு ஒரு கொதி வந்த உடனே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சோன்னா குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து அந்த பவுட்ரு வந்து தீந்துருச்சு, நாளைக்கு தான் நான் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று விடாமல் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் தொடர்ந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.